ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். உங்களுடைய வேண்டுதலை நம்ம ஸ்ரீ Saibaba சர்வசக்தி தியான பீடம் நம்முடைய வாட்ஸ்அப் எண்ணிற்கு நீங்கள் அனுப்பலாம். உங்களுக்காக நாங்கள் பிரார்த்தனை செய்கின்றோம். ஓம் சாய்ராம்.
ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, என் பிரியமான பிள்ளையே, வாழ்க்கையில் வரும் தடைகளை எண்ணி நீ ஒருபோதும் தடங்கல் என நினைத்து விலகிவிடாதே. உனக்கான வாழ்க்கை ஆரம்பமாகும் நேரம் கைகூடி வந்துவிட்டது. என் செல்ல பிள்ளையான உன்னை மகிழ்வாக வாழ வைத்து சந்தோஷமாக நீ இருப்பதை உன் தந்தை காண வேண்டாமா என்ன? இப்படி ஒரு சாதாரண விஷயத்திற்காகவா கலங்கிப்போய் இருக்கிறாய்? என் பிள்ளையே, உன்மேல் உண்மையான அன்பை செலுத்த உன் தந்தை நான் இருக்கும்போது ஏன் உனக்கு இவ்வளவு மனக்குழப்பங்கள்? என் மீது உண்மையான அன்பு செலுத்த யாரும் இல்லை, எனக்காக யாரும் இல்லை என்று புலம்பி தவிக்கிறாய். என் கண்ணே, என் கண்மணியே, உனக்காக எப்போதும் உன் தந்தை ஒருவன் நான் இருக்கிறேன் என்பதை மறந்து விடாதே. என் செல்லமே, உன் வாழ்க்கை மாறும். நீ தேவையில்லாமல் உன் மீது அன்பு வைப்பவர்களை, உண்மையான அன்பு வைப்பவர்களை நீ யாரென்று தெரியாமல் உன் மீது பொய்யாக அன்பு வைப்பவர்களை நேசித்து வருகிறாய். அதனால் தற்போது காயமும் அடைகிறாய். என் பிள்ளையே, உன் மன வலிகளை உன் தந்தையாகிய சாய்தேவா என்னால் உணர முடிகிறது. என் செல்லமே, அன்பு வைப்பது தவறல்ல. அன்பின் அர்த்தமே தெரியாதவர்கள் மீது வைப்பதுதான் தவறு. உனக்காக துடிக்கும் இதயத்தின் மீது அன்பு வை. உனக்காக நடிக்கும் இதயத்தின் மீது ஒருபோதும் அன்பு வைக்காதே. என் செல்லமே, உன் வாழ்க்கையில் வரும் இன்ப துன்பங்களை மனதார ஏற்றுக்கொள். துன்பம் வரும்போது துவண்டு போகாதே. இன்பம் வரும்போது அதை அனுபவிக்கவும் தயங்காதே. வாழ்வில் நிரந்தரமில்லாத நிமிடங்களை நீ அனுபவித்து வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். எதிர்காலத்தை பற்றியோ கடந்த காலத்தை பற்றியோ யோசித்து யோசித்து நிகழ்கால நிம்மதியை தொலைத்துவிடக்கூடாது. என் செல்லமே, இந்த நொடி உன் சாயப்பா என்னை நீ பார்க்கிறாயல்லவா? என் குரல் உன் செவிகளில் விழுகிறதல்லவா? உன் ஒவ்வொரு கனவும் இனி நிச்சயமாக நிறைவேறும் என்பதை உணர்ந்து கொள். உன் லட்சியம் அனைத்தையும் நான் நிறைவேற்றுவேன். இது உன் சாயின் சாதாரண வாக்கல்ல.
சத்திய வாக்கு. என் பிள்ளையே, உன் சாய்தேவா நான் இருக்கும்போது என் அன்பு பிள்ளையான உனக்கு என்ன குறை இருக்கிறது? நீ கேட்டதையும் நான் தருவேன், நீ கேட்காததையும் தருவேன். உன் மனமுருகி என்னை பூஜித்து என் அன்பை பெற்றதால் உன் இல்லம் தேடி குடியிருக்க உன் தந்தை நான் வந்து விட்டேன். உனக்காக எப்போதும் நான் இருப்பேன். தைரியமாக இரு. எதை கண்டும் யாரை கண்டும் எப்போதும் பயப்படாதே. நீ எங்கு எப்போது சென்றாலும் உனக்காக உன் தந்தை நான் எப்போதும் வந்து உனக்கு வழிகாட்டுவேன். என் பிள்ளையே, நீ என்னை நினைத்தாலே போதும். எங்கிருந்தாலும் என் அன்பு பிள்ளையான உன்னை தேடி உனக்காக எந்த நேரத்திலும் எந்த கணத்திலும் நான் வருவேன். அதை மறந்து விடாதே. யாருமில்லை யாருமில்லை என்று புலம்புவதை நிறுத்திவிடு. உன் வாழ்க்கையில் உற்ற உரிய துணையாக, உனக்கான துணையாக, உன் அம்மாவாக அப்பாவாக உன் சாயப்பா நான் இருக்கும்போது இனிமேல் உன் வாயில் அந்த வார்த்தை வரக்கூடாது. நம்பிக்கையோடு இரு, தைரியமாக இரு. அப்பா இருக்கிறேன் அல்லவா, அனைத்தையும் பார்த்து கொள்கிறேன். அப்படியெல்லாம் உன்னை தனியே தவிக்க விட மாட்டேன். என்னையும் என் வாக்கையும் மனதார பூரணமாக நம்பு. உன் வாழ்வில் வெற்றி மேல் வெற்றி வந்து குவியும். உனக்கான நல்ல காலம் ஆரம்பமாகிவிட்டது. என் பிள்ளையே, என்னை நம்பி இருக்கும் உன்னை ஒரு நாளும் உன் தந்தை ஒரு குறையும் வராமல் பாதுகாப்பேன். என் செல்லமே, நீ சீரும் சிறப்புமாக சகல சௌபாக்கியங்களும் பெற்று மன நிம்மதியோடு மன நிறைவோடு நிறைவான வாழ்க்கையை பெறுவாய். இது உன் சாய் உனக்கு கொடுக்கும் சத்திய வாக்காகும். என் வாக்கின்படி உன் வாழ்க்கையில் முன்னேறு. என் ஆசீர்வாதம் என்றும் உனக்கு பரிபூரணமாக நிலைத்து நிற்கும். ஓம்.